ஃபர்ஸ்ட் திங் அங்கே போன உடனே எனக்கு சொல்லிட்டாரு, உனக்கு நான் டிரைவர் கொடுக்க முடியும், எல்லாமே இருக்கும், எல்லாரும் இருக்கு, நீ அவங்களோட டிபெண்ட் பண்ணி லைஃப் இருந்தா உனக்கு இங்க போர் அடிச்சிடும்.
ம்.
If you want a good adventurous life, ஏன்னா எனக்கு எல்லாம் பிடிக்கும், உனக்கு இருக்கணும்னா first take driving licence and give me.
Okay. <laughs>
அங்கேதான் first I faced problems.
Okay.
First எழுதுறது ஐ பாஸ்டுங்க.
ம்.
ரோட்ல போற எனக்கு ஒன்றும் வரல. லைக் அப்பதான் தெரிஞ்சது, oh I don't know anything about outside world.
ஓகே. Okay. Okay. நீங்க சினிமாக்குள்ளேயே.
சினிமாக்குள்ளேயே டிரைவ் பண்ண சொன்னா நாங்க இருக்கிறோம், சரி, அவங்க எல்லாம் நமக்கு ஏத்த மாதிரி தானே இருப்பாங்க.
Correct, correct.
அங்க போய் ஃபெயில் ஆயிட்டேன். That's first failure I faced in life is driving life.
Driving licence. <laughs>
Fail ஆயிருக்கேன். இவ்வளோ நான் வர அழுதுட்டே வர. Second time I think I passed.
Okay.
No, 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 second time I fail.
Ah.
அத G1 G2 GN இருக்குங்க.
Okay.
G1 G2 G1 G.
G. Ah.
G2 வந்து லோக்கல், அதுல 2 டைம்ஸ் ஃபெயில் ஆகி தேர்ட் டைம் பாஸ் பண்ணிருக்கேன்.
ஓகே. ஓகே.
G1 வந்து ஹைவே 1 டைம் ஆயிடுது.
ஓகே.
அது வீட்டுல கூட சொல்லாம போயிட்டேன்.
ஆ.
ஏன்னா 1 இயரா எனக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அந்த இன்ஸ்ட்ரக்டர் சொல்ற, அவரே சொன்னாரு, நல்லா பண்றீங்க மேடம். வீட்டுல வந்து நான் சொன்னேன் நல்லா பண்றேன்னு சொன்னாங்கன்னா, my husband அவங்க அம்மா சொன்னாங்க, நோ நோ நோ, அவங்க நீ ஆக்ட்ரஸ் ஒன்னு ஆன் பார்த்துட்டு ஓகே சொல்றாங்க, no no no, do do safe safe சேஃபான்னாங்க.
<chuckles> ம்.
சரி சரியில்லைன்னு சொல்லிட்டு அவருக்கு சொன்னேன், சரி கிளாஸ்ன்னு என்னை கூட்டிட்டு போயிடுங்க, கிளாஸ்ன்னு சொல்லுங்க வீட்டுல, கிளாஸ்ன்னு சொல்லி நம்ம போய் டெஸ்ட் எடுத்துடலாம், பாஸ் பண்ண சொல்லலாம், ஃபெயில்னா இல்லை கிளாஸ்ன்னு தான்.
ஆ. ஓகே. ஆ, ஆ. ஓகே.
போனா பாஸ்.
பாஸ்.
ஹைவே ஃபர்ஸ்ட்ல பாஸ் பண்ண உடனே தென் அங்கேருந்து கான்ஃபிடன்ஸ்.
ஆ.